அறிவித்தல் எல் என அறியப்படும் நோயினால் உலகளாவிய ரீதியில் வருடாந்தம் பத்து லட்சம் பேர் பாதிக்கப்படுவதுடன் ஆண்டுதோறும் அறுபது ஆயிரம் வரையிலான உயிரிழப்புகளை ஏற்படுத்தும் ஒரு பாரதூரமான நோயாகும் தற்போதைய பருவமழையை தொடர்ந்து எமது பகுதியிலும் எலிக்காச்சல் நோயினால் பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் நோயாளிகளின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்து வருகின்றது யாழ்ப்பாணத்தில் சிலர் எலிகாய்ச்சல் நோயினால் உயிரிழந்திருப்பதை அனைவரும் அறிந்துள்ளீர்கள் இந்நிலையில் எலிக்காய்ச்சல் என அறியப்படும் லெப்ரோஸ்பைரோசிஸ் நோய் தொடர்பில் அனைவரும் விழிப்புடன் இருப்பது அவசியமாகின்றது இது லெப்ரோஸ்பைரா எனும் பாக்டீரியாவினால் ஏற்படுத்தப்படும் விலங்குகள் மூலம் பரவுகின்ற ஒரு கொடிய தொற்று நோயாகும் எலிகள் அகிலான் உட்பட கொறிப்பான்கள் மற்றும் கால்நடைகளின் சிறுநீருடன் வெளியேறும் பாக்டீரியா கிருமி தொற்றினால் இந்நோய் ஏற்படுகின்றது வயல்களில் அல்லது சேற்று நிலங்களில் இவ்வாறான விலங்குகளின் சிறுநீர் மூலம் தொற்றடைந்த தண்ணீரில் அதிக நேரம் வேலை செய்யும் விவசாயிகள் மற்றும் கால்நடை வளர்ப்போர் எலிகாய்ச்சலினால் அதிகம் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளது தோலிலுள்ள காயங்கள் உராய்வுகள் மற்றும் கண்முட்பட மென்சவுகள் மூலம் நேரடியாகவும் விலங்குகளின் சிறுநீர் மூலம் தொற்றடைந்த உணவு மற்றும் குடிநீர் ஊடாகவும் கிருமி மனிதருக்கு தொற்றுகின்றது லெப்ரோஸ்பைரோசிஸ் நோயிலிருந்து உங்களையும் உங்கள் சமூகத்தையும் பாதுகாத்துக்கொள்ள பின்வரும் சுகாதார வழிகாட்டல்களை பின்பற்றுவது அவசியமானது அவசியமற்ற சந்தர்ப்பங்களில் வயல் தண்ணீரில் அல்லது சேற்று நிலங்களில் நிற்பதை தவிர்த்து வயல் நிலங்களை அண்டியுள்ள நீர்நிலைகளில் குளிப்பதை தவிர்த்திடுங்கள் வீடுகளிலும் வயல் நிலங்களிலும் எலிகள் தங்காத வண்ணம் கற்குவியல்கள் குப்பை கூளங்களை துப்புரவு செய்யுங்கள் எப்போதும் கொதித்தாரிய தண்ணீரையே பருகுங்கள் குடிநீர் மற்றும் உணவுப் பொருட்களுடன் எலிகள் தொடர்புபடும் சந்தர்ப்பங்கள் தொடர்பில் அவதானமாக இருங்கள் எலிக்காய்ச்சல் நோயானது கிருமி தொற்று ஏற்பட்ட நாளிலிருந்து ரெண்டு நாட்கள் தொடக்கம் இரண்டு மூன்று வாரங்கள் வரையான காலப்பகுதியில் நோய் அறிகுறிகளை வெளிப்படுத்தலாம் காய்ச்சல் தலையிடி வயிற்றுநோ தசைநோ குமட்டல் வாந்தி கன்சிபத்தல் போன்ற அறிகுறிகள் ஏற்படலாம் இவ்வாறான அறிகுறிகள் டெங்கு உட்பட வேறு சில நோய்களுக்கும் பொதுவானவை என்பதால் வைத்திய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வது அவசியமானது வயல் அல்லது சேற்று நிலத்தில் வேலை செய்தவை தொடர்பாக வைத்தியருக்கு தெரியப்படுத்துங்கள் விசேடமாக எலிக்காய்ச்சல் தொடர்பில் அதிக ஆபத்தை எதிர்கொள்ளும் விவசாயிகளுக்காக முற்கூட்டிய பாதுகாப்பிற்கான பாக்டீரியா எதிர்ப்பு மாத்திரைகள் தற்பொழுது சுகாதாரத் திரைக்கடத்தினால் வழங்கப்பட்டு வருகின்றது உங்கள் பகுதி சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை அல்லது சுகாதார உத்தியோகத்தர்களை தொடர்பு கொண்டு முற்பாதுகாப்புக்கான மாத்திரைகளையும் சுகாதார ஆலோசனைகளையும் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள் எலிக்காய்ச்சல் தொடர்பில் விழிப்பாயிருப்போம் வறுமுன் காப்போம் நன்றி